Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை சங்கீதம் ஒன்பது பத்து. கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை, ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பியிருப்பார்கள். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, கர்த்தரை தேடுகிறவர்களை கர்த்தர் ஒருபோதும் கைவிட மாட்டார். இன்றைக்கு கர்த்தரை தேட நேரம் குறைவாக தான் இருக்கிறது. தேவன் மேல் மிகவும் அன்புள்ளவன் ஒருவன் இருந்தான். அனுதினமும் ஜெபம் பண்ணுவான், வேதத்தை வாசிப்பான். தேவன் இதை பார்த்து, என்னுடைய மகன் என்மேல் எவ்வளவு பிரியமாக இருக்கிறான் என்று சொல்லி அவனை படிப்பிலும் போகிற இடங்களிலும் தேவன் அவனை ஆசீர்வதித்தார். அவனுக்கு எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் அந்த வேலையை செய்வதற்கு முன் தேவனை தேடுவான். அவன் தேடும்போதுதான் தேவன் ஒவ்வொரு காரியத்திலும் கூடவே இருந்தார். அவனால் ஜெயத்தை காண முடிந்தது. ஆனால் நாளாகி கொண்டு வர வர அவனுடைய வெற்றியை பார்த்து அநேக இடத்துக்கு அவனை அழைப்பித்தார்கள். அதனால் அவனுக்கு நேரம் குறைவாகவே இருந்தது. அவனால் வேதத்தை சரியாக வாசிக்க முடியவில்லை, ஜெபிக்கவும் முடியவில்லை. அப்படியே தேவனை மறந்து தன்னுடைய வழிகளை நோக்கி போய்க் கொண்டிருந்தான். இதை பார்த்த நம் ஆண்டவர் மிகவும் வருத்தமானார். அவர் கொடுத்ததை அவரே எடுத்துக்கொண்டார். அவன் கடைசியில் புரிந்து கொண்டான், நான் தேவனை தேடாமல் அவரை மறந்ததால் தான் நான் இந்த நிலைமையில் இருக்கிறேன் என்று. உங்களுக்கு எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் சரி, அவரை தேடுங்கள். அவரை நம்புகிறவர்களை அவர் கைவிட மாட்டார். அவருடைய நாமத்தை அறிந்தவர்களை நிச்சயமாக உயர்த்துவார். ஆமேன்.